தமிழக வெற்றி கழகம் சம்பந்தமா ஒரு பரபரப்பான அப்டேட் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக அரசியல் களத்துல இப்ப பரபரப்பா பேசப்படுற ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சி எந்த கட்சி கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கறத பத்தி தான் பெரிய அளவுல பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அதிமுக கூட கூட்டணி வைக்க சொல்லி தளபதி கூட இருக்கவங்க தளபதிக்கு அழுத்தம் கொடுக்கறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. தளபதியோட தமிழக வெற்றி கழகம் ஆரம்பத்துல நாம் தமிழர் கட்சி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. ஆனா தளபதியோட கொள்கைகள் நாம் தமிழர் கட்சிக்கு முரண்பாடா இருக்கிறதுனால கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சோ இப்ப தளபதிக்கு எதிராகவே சீமான் திரும்பிட்டாரு. இந்த நிலைமையில தவெக கூட அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அதிமுகவோட பெரும் புள்ளிகள் விஜய் கூட ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நியூஸ் பரவ ஆரம்பிக்குது. ஆனா தளபதி தன்னோட தலைமையில ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அமைக்கணும் அப்படிங்கறதுல திட்டவட்டமா இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல அதிமுக கூட கூட்டணி வைங்க அப்படின்ட்டு தளபதிக்கு நெருக்கமா இருக்கவங்க தளபதிக்கு அழுத்தம் கொடுக்கறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. அதாவது அதிமுக கூட கூட்டணி வச்சா அறுபது தொகுதிகளில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, எதிர்கட்சி தலைவர் பதவியை பெற முடியும், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் பதவிக்கு வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்லி அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு தளபதிக்கு அழுத்தம் கொடுக்கறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இப்ப தப்பான முடிவெடுத்துட்டா மறுபடியும் எழுந்து நிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு கூட இருக்கவங்க தளபதிக்கு பயம் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தளபதியோட அரசியல் பயணம் ஒரு புதிய திருப்பம் எடுக்க போகுது அப்படிங்கறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி சம்பந்தமா ஏகப்பட்ட பொய்யான செய்திகள் சோசியல் மீடியால சுத்திக்கிட்டு இருக்கு. அதுல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கலாம். தளபதியை முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கிறது தான் எல்லாரோட கனவாவும் இருக்கு. அதனால கண்டிப்பா தளபதி நம்மள நம்பி அவரோட தலைமையில தான் கூட்டணி அமைப்பாரு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.